கஷ்டப்படுபவர்களை கண்டால் உதவும் குணம் கொண்டவர் உத்தமராசன். அவர் வடுகப்பட்டி பகவதி அம்மன் மண்டபத்தில் நடந்த திருமணத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது வழியில் 20 வயது மதிக்கத்தக்க வாலிபன் ஒருவன், ஐயா பசியா இருக்குது, ஏதாவது பணம் கொடுத்து உதவுங்கள் என்று கேட்டான். தம்பி, நான் எனது நண்பரது வீட்டு திருமணத்திற்கு செல்கிறேன். அங்கே வந்தால் முதலில் உன்னுடைய பசியினை போக்குகிறேன், அப்புறம் உனக்கு நிரந்தர பசியினை போக்க வழி செய்கிறேன் என்று அழைத்துச் சென்றார். திருமண மண்டபத்தில் இந்த தம்பி யாரு என்று சில பேர் கேட்டனர். இவன் எனக்கு மிகவும் நெருங்கிய உறவுக்கார பையன் என்று உத்தமராசன் கூறினார். திருமணம் முடிந்தவுடன் விருந்து தடபுடலாக நடைபெற தொடங்கியது. விருந்திற்கு வாலிபனை அழைத்து சென்ற உத்தமர் இருவரும் திருப்தியாக விருந்து உண்டனர். கொடைக்கானல் பகுதியிலிருந்து காலை சீக்கிரம் கிளம்பி வந்ததினால் தூக்க கலக்கம் உத்தமருக்கு ஏற்பட்டது. உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு என்ற பாணியில் உத்தமர் மண்டபத்தில் ஓய்வு அறையில் சற்று நேரம் படுத்தார். அரை தூக்கத்தில் இருக்கும்போது மண்டபத்தில் கே கே என்று சத்தம் கேட்டது. திருமணத்திற்கு வந்திருந்தோர் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். அதற்கு மேல் தூங்க முடியாத உத்தமர் எழுந்து ஓடிக்கொண்டிருந்த ஒருவரை நிறுத்தி, என்ன விஷயம், ஏன் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். நீங்கள் அழைத்து வந்தீர்களே ஒரு பையனை, அவனுக்கு என்ன ஆச்சு? அவனுக்கு ஒன்றும் ஆகல, ஆனா மணப்பெண்ணுடைய நகைகளை தான் எடுத்துட்டான், அவனை பிடிக்கத்தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க என்று கூறி முடிப்பதற்குள் அந்த திருட்டு வாலிபனை பிடித்து உத்தமரிடம் இழுத்து கொண்டு வந்து நிறுத்தினர். விருந்து உண்டது எல்லாம் வெளியே வரும் அளவுக்கு அடித்து துவைத்து எடுத்தனர். வாலிபன் போட்டிருந்த சட்டை வேட்டி எல்லாம் தாறுமாறாக கிழிந்திருந்தது. உடலிலிருந்தும் முகத்திலிருந்தும் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. பார்க்க பரிதாபமாக இருந்தது. தன்னை காப்பாற்றுமாறு வாலிபன் கெஞ்சினான். உதவ எண்ணி வந்த உத்தமரின் மனமும் மாறியது. திருட்டு பயலை எங்கு கொண்டு சென்றாலும் திருந்த மாட்டான் என்ற முடிவுக்கும் வந்தார். தம்பி, முக்காலம் காகம் முழுக முழுக குளித்தாலும் அது கொக்கு ஆகிவிட முடியாது என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுபோல திருட்டுத்தனம் பொய் சொல்றவங்களின் குணத்தை ஒருபோதும் மாற்ற முடியாது என்பது உன் விஷயத்தில் உண்மையாகிவிட்டது என்று மிகவும் வேதனையுடன் கூடிவிட்டு கொடைக்கானலை நோக்கி புறப்பட்டார். இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.